ஒற்றியோம் நம் சிவாய அருள்மிகு அம்பளவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருடைய வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆசினங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் தவேடிய வழிபாடு பேரூர் ஆதீனத்திலும் பேரூராதீன கட்டளையாக பேரூர் பட்டிப்பெருமான் கோயிலிலும் நடைபெறுகின்றது இன்று குரோதி ஆண்டு சித்திரை முதல் நாள் ஞாயிறு போற்றும் வழிபாடு பொங்கலிட்டு செய்யப்படுகின்றது அதிலும் திருமஞ்சனம் பேருடைய வழிபாடு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாய்க நகத்திடையே போற்றி கைல மலையானே போற்றி போற்றி ஏனையும் தாங்குதல் எங்கடன் பணி செய்து கிடப்பது பலம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்